இன்றைக்கி எங்கள் வீட்டில் புளிச்சக்கீரை கடையலுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தனியா கொஞ்சம், பெருங்காயங்க, காஞ்ச மிளகா எண்ணெயிலே கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. தனியா சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். மிளகா சிகப்பாகவே இருக்கணும். வெந்தயம் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். நல்லா வறுந்துருக்குங்க, எடுத்துக்கலாம். ஆற விட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். ஆறின பிறகு தான் அரைக்கணும். பச்சை மிளகா, வதங்கின பிறகு கீரை அள்ளி வைக்கிறேங்க. கீரை வச்சதும் அதிகமாக இருக்குங்க, ஆனால் வெந்ததுனாலே குறைஞ்சிரும், கம்மியாக இருக்கும். இது மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாங்க. இது பெருங்காயம், இதெல்லாம் வறுத்ததெல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறி இருக்குது. கீரை வெந்துருச்சு பாருங்கள். ஒரே ஆவியில் வந்துருங்க. அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கணும், சரியாயிடும். கல் சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு தாளிப்பு போட்டு காமிக்கிறேன். கொத்து சட்டியில் சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு போட்டு கடைச்சி விட்டுடணும். கடைஞ்சிட்டு அப்புறம் தாளிக்க வேண்டியதான். உப்பு அதிகமாக இழுக்குங்க அந்த கீரைக்கு, புளிப்பாக இருக்கும் கீரை, கரெக்டாக இருக்கும். புளிங்க இதில் சேர்க்கணும். இதை கடைச்சிட்டு காமிக்கிறேங்க உங்களுக்கு. சும்மா லேசாக கடைஞ்சாலே மஞ்சிரும். அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து கீரையில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் அதெல்லாத்தையும் வதக்கிட்டு கொட்டி கலந்துக்கணும்.
எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய், இது கீரைக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நாலுங்க தட்டி வச்சுருக்கோங்க, அது சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு இதோட டேஸ்ட்டே இதில் தாங்க நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு ரெண்டும் சரி சரியாக போட்டிருக்கோம். கீரையே புளிப்பாக இருக்கும், இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடாதவங்க கூட இந்த கீரை சாப்பிட்டு பார்த்துட்டுனா தொடர்ந்து சாப்பிட ஆசைப்படுவாங்க. நல்லாயிருக்கும் கீரை இது. ஆனால் இரும்பு சத்து ரொம்ப நல்லதுங்க. நல்லது தான் நமக்கு, சேர்த்து சாப்பிட்லாம். ஒரு சிலர் ரொம்ப புளிக்குதுன்னு நினைப்பீங்க, அந்த புளி வேணான்னு கூட நீங்கள் சும்மாவே கடைஞ்சிக்கலாம். கீரையில் சேர்த்துக்கலாங்க. பூண்டு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைய வேணாங்க, போதும். கொஞ்சம் இது பாருங்க, நொற நொறனா இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதுதான் என்னங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும், அப்போ தான் கீரை நல்லாயிருக்கும். இது கெட்டும் போகாது, இது நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடணும். அதனாலே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வடகங்க, 2 காஞ்ச மிளகா அப்படியே கொட்டி தாளித்து கீரை அள்ளி அதில் போட்டுக்க வேண்டியதான். காஞ்ச மிளகா வடகம் பொரிஞ்சிருக்குங்க. கீரை எடுத்து சேர்த்துக்கலாம். வடகம் தாளிப்புங்க. இது மாதிரி தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும். புளிச்ச கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் தாளிக்கணும். அவ்வளோதான், இதோட வேலை முடியுது. சுற்றிலும் வருங்க எண்ணெய். ஒரு வாரம் நல்லா அப்படியே இருக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு ஆறின பிறகு டப்பாவில் வச்சு மூடி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா இது வதக்குந்தாலே கெட்டு போகாது. வேணாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கனாலும் வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சாலும் ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.